Hello guys, good morning to all. நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம இன்னும் அறுபத்தி மூணு நாள்ல வர போற D C C B எக்ஸாமுக்கு இந்த டிசிஎம் புக்ஸை வந்து எப்படி கம்ப்ரஸ் பண்ணி நம்ம படிக்கலான்றதை பார்த்துருந்தோம். ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோ சொல்லியிருந்தோம். நீங்க எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க, எல்லாரும் ஒன் லைனர் ஒன் மார்க் கொடுங்க, ஒன் லைனர் ஒன் மார்க் கொடுங்கன்னு. ஓகேங்களா? இப்ப இந்த ஒன் லைனர் ஒன் மார்க் மட்டும் படிச்சாலே கண்டிப்பா நம்ம பாஸ் ஆகுமான்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு இந்த ஒரு ஹிஸ்டரி, இந்த இப்போ டிசிஎம் புக்ஸ் என்ன சொல்ல வராங்க அப்படிங்க என்ன கான்செப்ட்ன்றது புரியாத நீங்க வெறும் ஒன் மார்க் மட்டும் படிச்சீங்கன்னா கண்டிப்பா பாஸ் ஆகுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் கூட சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்க ரொம்ப லென்த்தா டிசிஎம் புக்ஸ் இவ்வளவு படிக்கணும் இவ்வளவு படிக்கணும்னு நீங்க ஒரு எந்த ஒரு பயமே பயப்பட வேணாம். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம், கூட்டுறவு சட்டத்துல எட்டு எட்டா பிரிச்சு ஒரு கஷ்டமான ஒரு பிரிவெல்லாம் ஈஸியான ஃபார்மேட்ல உங்களுக்கு படிக்கிறது எப்படி நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஒட்டுமொத்த டிசிஎம் புக்கவே நம்ம எப்படி ஈஸியா படிக்கலாம் இந்த ஒரு வீடியோ, ஓகே, எப்படி படிக்கலான்றது முதல்ல நம்ம முதல்ல இந்த பாடத்துல இருந்து எத்தனை பாடம் எப்படி பிரிக்கலான்றதை பார்ப்போம். ஓகேங்களா? முதல்ல ஸ்கிரீனை பாருங்க. முதல்ல முதல்ல நம்மளுக்கு எல்லாம் தெரியும், முதல் செமஸ்டர்ல அஞ்சு பாடம் இருக்கணும். ஓகேங்களா? கூட்டுறவு கருத்தின் நடைமுறையில இருபத்தி ரெண்டு பாடம் இருக்கு. கூட்டுறவு சட்டத்துல கூட்டுறவு சட்டத்துல பதினாறு பாடம் இருக்கு. அது தொடர்புடைய சட்டத்துல மொத்தம் இருபத்தாறு இருக்கு. அதை நம்ம மூணா பிரிச்சிருக்கோம். அது என்னன்னு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இது முக்கியமான ஒண்ணு. நம்மளோட அடுத்த விடயம் தொடர்புடைய சட்டம் பத்தி தான். இது மூணு பிளஸ் பதினாறு மூணு பத்தொன்பது பாடம் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து கூட்டுறவு மேலாண்மை நிர்வாகத்துல பத்து பாடம் இருக்கு. நிதி கணக்கில பதிமூணு பாடம். கணினி மேலாண்மை இது வந்து நான் உங்களுக்கு அப்புறம் சொல்றேன். இதுல முக்கியமான எல்லா பாடத்திலையும் twenty two plus nineteen ten plus thirteen இந்த எல்லா பாடத்தையும் கூட்டினா அறுபத்தி நாலு பாடம் இருக்கு. ஓகேங்களா? மொத்தம் அறுபத்தி நாலு பாடம். நாம எப்படி எட்டு எட்டா கூட்டுறவு சங்கத்தை சட்டத்தை பிரிச்சு நம்ம போட்டிருப்போமோ அதே மாதிரி அறுபத்தி நாலு பாடம் நம்மளுக்கு கரெக்டா இருக்கு. இதை நம்ம எட்டு எட்டா பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா? நீங்க எட்டு எட்டு பாடமா பிரிச்சு இதை படிச்சுக்கோங்க இந்த எக்ஸாம்ல. இப்ப நீங்க எக்ஸாம் படிக்கிறதுனாலே முதல்ல எட்டு எட்டு பாடம் பிரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த எட்டு எட்டா பிரிச்சு நம்ம அறுபத்தி நாலு பாடத்தை எப்படி நாம இது பண்றது படிக்கலன்றதை சிம்பிளா பார்க்கலாம். இப்ப நீங்க சொல்லலாம், நீங்க எல்லாரும் கேக்குறீங்க, நீங்க இந்த ஒரு ஒரு லெசன் நடத்துங்க, ஒரு ஒரு பிடிஎஃப் அப்லோட் பண்ணி லைன் பை லைனா படிங்கன்றீங்க. நான் என்ன ஒரு முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் இந்த இந்த ஒரு ஒரு பாடத்தை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அது வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. எல்லாத்தையும் உங்களை வந்து ஒரு இந்த பாடம் வந்து போய் சேராது. நம்ம எதனால study method, way to study அப்படின்றத இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கிறோம். அது போலதாங்க நாம வந்து இப்ப டக்குன்னு எக்ஸாம் வந்துருச்சு, படபடப்பா டக்குன்னு லெசன்ஸ்குள்ள போவோம், நம்ம படிக்க ஆரம்பிச்சிருவோம், ஒன்லைனர் புக் வாங்குவோம் அப்படின்ற கான்செப்ட்லாம் ரொம்ப அதிரி புதிரியா இல்லாத நம்ம ஃப்ரீயா முதல்ல என்ன படிக்கணும், முதல்ல கம்ப்ரஸ் பண்ணி எத்தனை ஃபார்மேட்ல இதை படிக்கலாம், ஈஸியா படிக்கலான்றதை கம்ப்ரஸ் அந்த வேடன் எப்படி ஏழு மணி நேரம் ஷார்ப் பண்ணாலும் நம்ம நிறைய டைம் எப்படி படிக்கணும், எதை படிக்கணும்ன்றத அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அப்புறம் நம்மளுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எக்ஸாமுக்கு நம்ம படிச்சிருந்தோம். ஓகேங்களா? அது மாதிரி இப்ப அடுத்தது வந்து தெரியும், ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல ஆரம்பிச்சிருப்பாங்க. பூனா அகமது நகர் வட்டி கடைக்கு எதிராக ஒரு தக்கான கலவரம் நடந்து நடந்தது. அந்த தக்கான கலவரத்துல இருந்து நம்ம ஆர்டர் வைஸ்ல இயர் பை இயர்ஸா ninety twelve fourteen twenty seven அந்த மாறாத ஹோல் இயரும் நம்ம வந்து மொத்தமா வந்து கவர் பண்ணியிருக்கோம். இந்த கூட்டுறதுல இந்த ஹிஸ்டரி பெஸ்டா இது இதை பத்தின எக்ஸ்பிளனேஷன் வந்து நெக்ஸ்ட் வீடியோல வந்து உங்களுக்கு வந்து சொல்றேன். ஓகேங்களா? அடுத்ததாக நாம முக்கியமா அந்த வீடியோக்கு வந்தது இந்த பார்த்தலாம், எப்படி இந்த பாடத்தை நம்மளுக்கு அது கொடுத்துருக்காங்களா, அஞ்சு அஞ்சு பாடம், இந்த அஞ்சு சப்ஜெக்ட்ல இருக்க பாடத்தை எட்டு எட்டா பிரிச்சு உங்களுக்கு சொல்லியிருக்கோம் முதல்ல. ஓகேங்களா? முதல்ல அந்த எட்டு எட்டா பிரிச்சு முதல்ல எட்டுல என்ன இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அறுபத்தி நாலு பாடத்துல முதல் எட்டு பாடம் கூட்டுறவு கருத்தியல் நடைமுறையில பாடம் ஒண்ணுல இருந்து எட்டு வரைக்கும் முதல்ல பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இது நீங்க இந்த புக்ஸை பார்த்தாலே தெரியும், பொருளாதாரத்தில் பல்வேறு நிலைகள், கூட்டுறவு கொள்கைகள் என்று முதல் எட்டு பாடம் கொடுத்துருக்காங்க. இதை நீங்க எட்டு பாடம் நீங்க முதல்ல படிச்சிருங்க. அடுத்து இரண்டாம் இரண்டாவது எட்டுல என்ன கொடுத்துருக்காங்க? ஜப்பான்ல கூட்டுறவு. மீதி இருக்க எட்டுல இருந்து இன்னும் செகண்ட் ஆஃப் எட்டு எட்டு பாடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த முக்கியமான விஷயம், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, மாநில தலைமை கூட்டுறவு. இந்த மூணாம் எட்டுல என்ன இருக்கு? மீதி இருக்கிற கூட்டுறவு கருத்தியல்ல இருக்கிற முதல்ல அந்த ஆறு பாடம் இருக்கு. இதோட இருபத்தாறு பாடம் முடிஞ்சுது. அடுத்து இந்திய சட்ட வரலாறு, கூட்டுறவு சட்டம்ன்றது மூணாம் எட்டுல இந்த ரெண்டு இதுல ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? இப்ப மூணாவது எட்டு முடிஞ்சுச்சு. நாலாவது எட்டு நாலாவது எட்டு ஃபுல்லாவே நம்மளோட கூட்டுறவு சட்டமும் அது தொடர்பு கூட்டுறவு சட்டமும் தொடர்பு சட்டங்களும் தான் ஃபுல்லா வருது. ஓகேங்களா? அடுத்து அஞ்சாவது எட்டுல அஞ்சாவது எட்டுல வந்து பேலன்ஸ் இருக்க அஞ்சு பாடம் கூட்டுறவு சட்டமும், இதுல வந்து கூ தொடர்புடைய சட்டங்கள் ஒண்ணு, தொடர்பு சட்டங்கள் ரெண்டு, மூணு, மூணா பிரிச்சிருப்போம். எதனால மூணா பிரிச்சுன்னா மொத்தம் இருபத்தி ஆறு பாடம் இருக்கு. இந்தியன் கன்சியூமர் ஆக்ட், இந்திய ஒப்பந்த சட்டம், இந்திய வரையறை சட்டம்னா நிறைய இருபத்தாறு டாபிக். இதெல்லாம் ஒரு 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 பாடமும் வந்து அட்லீஸ்ட் ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் தான் இருக்கு. அதனால அந்த மொத்தம் இருபத்தாறு பாடமும் நம்ம வந்து மூணு எட்டா பிரிச்சு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா, செகண்ட் ஸ்டான்ஸா, தேர்ட் ஸ்டான்ஸான்னு பிரிச்சிருப்போம். ஓகேங்களா? முதல்ல ஆறாம் எட்டு நம்ம கோஆபரேட்டிவ் அக்கௌண்ட்ஸ் நிதி கணக்கில் தொடங்கி பேலன்ஸ் இருக்க இது வரைக்கும் வருது. ஏழாம் எட்டுல பாதி வரைக்கும் வருது. அப்புறம் வந்து எட்டாம் எட்டுல மேலாண்மை, நம்ம கோஆபரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் மீதி இருக்கிற எட்டு பாடமும் இதுல வருது. ஓகேங்களா? நீ எதனால இந்த ஃபார்மேட் இந்த உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்க இந்த டிசிஎம் புக்ஸ்ன்னு எடுத்தாலே நீங்க வந்து அஞ்சு புக்கும் படிக்கணும், இது ஃபுல்லா படிக்கணுன்றது கான்செப்ட் எய்மா வைக்காதீங்க. அறுபத்தி நாலு பாடம் தான் இருக்கு. அறுபத்தி நாலு பாடத்தை எட்டுடா பிரிச்சிட்டோம். எட்டு எட்டு பாடன்றதை நீங்க கம்ப்ரஸ் பண்ணி வாங்க. நீங்க அடுத்த வருஷம் இந்த வீடியோ பார்த்தாலுமே இந்த உங்களுக்கான ஸ்டடி மெத்தட் நீங்களே டிஃபைன் பண்ணலாம். ஓகேங்களா? இப்ப திடீர்னு ஒரு ஒரு மாசத்துல எக்ஸாம் இருக்குன்னா டக்குன்னு இந்த எட்டு பாடம் இருக்கு, இந்த எட்டு பாடம் தான் இருக்கு, ஒரு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம், ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் நீங்க படிக்கிறீங்க. ஒரு ஒரு பாடம் ஒரு ஒரு மணி நேரம் எட்டு மணி நேரம். அதே மாதிரி எட்டு நாள் படிச்சீங்கன்னா கூட இது ஃபுல்லா வந்தது. ஒரு ஒரு பாடமும் இருபது பக்கம் இருக்கு. ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி ஸ்டடி மெத்தட் போட்டு நீங்களே எக்ஸாம் போடலாம். எக்ஸாம் ஒரு பத்து நாள் இருக்கு, பன்னெண்டு நாள் இருக்கு அப்படின்றத அப்படின்றதாலும் நீங்க அதுக்கேற்ற மாதிரி ஸ்பிளிட் பண்ணி இது படிச்சுக்கலாம். ஓகேங்களா? நம்மளோட கூட்டுறவு கருத்தியல் நடைமுறை மொத்த இயரும் எடுத்து இப்போ லிஸ்ட் அவுட் எடுத்துட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோல அதை போஸ்ட் பண்றேன். அதுக்கு அடுத்த வீடியோல இந்த தொடர்புடைய சட்டங்கள் மொத்தம் இருபத்தி ஆறு சட்டம் இருக்கு. இருபத்தி ஆறு சட்டத்தை எப்படி டிஃபைன் பண்ணலாம் டிஃபைன் பண்ணலான்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகேங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.